மகனை 8 மாதங்களாக பிரிந்து மனைவியை தாக்கி காதலி அராஜகம். சென்னை திருவொற்றியூரைச் சேர்ந்த ரமணி என்ற பெண் தண்டையார்பேட்டையில் உள்ள ஒரு சிமெண்ட் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தபோது அங்கே வேலை செய்த மாற்றுத்திறனாளி செந்தில்நாதனுடன் காதலில் விழுந்திருக்காரு. இருவரும் 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு கடந்த 7 ஆண்டுகளாக வாழ்க்கையை நடத்தி வந்திருக்காங்க. இவர்களுக்கு 6 வயதுல ஒரு ஆண் குழந்தையே இருக்காங்க. செந்தில்நாதன் தற்போது தன்னுடன் பிசினஸ் நடத்தும் ரேகா என்ற பெண்ணுடன் நெருங்கிய தொடர்புல இருப்பது தெரிய வந்ததும் ரமணிக்கும் தெரிய வந்தது. இது தொடர்பாக தகராறு ஏற்பட்ட போது உன்னை எனக்கு பிடிக்கல, உன் முகம் பார்க்கவே வெறுப்பா இருக்கு, போயிடு என செந்தில்நாதன் ரமணியை திட்டியிருக்காரு. மேலும் தனது மகனையும் அழைத்து வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க. கடந்த 8 மாதங்களாக மகனை பார்க்காமல் ரமணி வேதனையில இருந்திருக்காங்க. தன்னுடைய மகனை திருப்பி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு ரமணி நேரடியாக செந்தில்நாதனின் அலுவலகத்திற்கு சென்றிருக்காங்க. அப்போது அங்கிருந்த ரேகா ரமணியை ஆபாசமாக திட்டியதுடன் தாக்கியதாகவும் கூறப்படுகிறாங்க. அலுவலகத்திற்குள் சத்தம் கேட்டவுடன் வெளியில் இருந்த ரமணியின் தாயும் சகோதரரும் உள்ளே சென்று மோதலில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து செந்தில்நாதன் முன்னெச்சரிக்கையாக 1000 விளக்கு காவல் நிலையத்திற்கு சென்று மாற்றுத்திறனாளியான தன்னை தாக்கியதாக புகாரும் அளிச்சிருக்காரு. இதே போல தனது மகனை மீட்டு தருமாறு ரமணி புகாரும் அளிச்சிருக்காங்க. இதையடுத்து செந்தில்நாதனை தொடர்பு கொண்டு கேட்டபோது பார்த்தீங்கன்னா, இது 4வது திருமணம், 2008, 2016 என இரு திருமணங்கள் நடந்துள்ளது. ரமணியை அவர் 3வதாக திருமணம் செய்துள்ளார். அவரிடம் பெண்களை ஏமாற்றும் பழக்கம் இருக்கிறது. மாற்றுத்திறனாளி என்ற பெயரில் கரிசனம் கேட்டு உண்மையை மறைத்துக் கொள்கிறார் என கூறி அதிர்ச்சியை அளிச்சிருக்காரு. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.